ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி சண்டேயோட vlog தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் வீட்டில் இருக்கும்போது ஒரு அக்கா வந்து எமர்ஜென்சியாக ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும், பண்ணி தரியா அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு ப்ளவுஸ் தானே, நம்ம வந்து ஒரு மணி நேரத்தில் தைச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. வீட்டில் இருந்து வரும்போதே வந்து அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. நான் கடைக்கு கிளம்புன உடனே எப்படியே எடுத்துகிட்டு வந்தாங்க. அது கூடவே லைனிங்கு, ஃபால்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து ஈஸியாக போச்சு. ஸோ அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்த உடனே ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது கூடவே நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி அது கூடவே நான் வந்து உங்கள் கூட வந்து ஒரு மோட்டிவேஷ்னலான வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்ட விஷயம் வந்து கஸ்டமர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர்ஸை ஹேண்டில் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து சொல்லவே முடியாது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுல்லாகவும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு வந்து கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து இதெல்லாம் மோட்டிவேஷ்னல் வீடியோஸ், அதே மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னாலும் நான் வந்து போடுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கஸ்டமர்ஸ், முதல்ல கஸ்டமர்ஸ் வந்து நம்மளோட விரல்கள் மாதிரி 5 விரல் 5 விதமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கஸ்டமர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. அதில் இனிப்பாகவும் இருப்பாங்க, கசப்பாகவும் இருப்பாங்க. ஸோ சண்டைக்கு வரவங்களும் இருப்பாங்க, சமாதானம் பண்ணிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற ஒரு 5 கஸ்டமர்ஸ் எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் எப்படியெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்றது கூட நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ 5 விரலை நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த விரலில் 5 விரலில் ஒரு ஒருத்தர் பற்றி ஒரு ஒரு மாதிரி வந்து பேசலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு விரல் எடுத்துக்கலாமா? 5 விரலில் ஃபஸ்ட்டு வந்து ஒல்லியாக இருக்கிற விரல், எனக்கு கட்டை விரல் அதெல்லாம் சொல்ல வர்றது கட்டை விரல் மட்டும்தான் எனக்கு தெரியும். மீதி இருக்கிற 4 விரல்களை என்னென்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு கட்டை விரல்ல இருந்து எடுத்துக்கலாம். கட்டை விரல் வந்து எப்படி இருக்கும்? நம்ம அது இல்லைன்னா நமக்கு நாம் இல்லை, அந்த மாதிரி தானே இருப்போம். ஸோ அந்த கட்டை விரல் இல்லாமல் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. ஒரு கஸ்டமர் வந்து இருப்பாங்க எப்படின்னா, நாம் இல்லாமல் அவங்க இல்லை, அவங்க இல்லாமல் நாம் இல்லை. ஸோ இந்த மாதிரி கஸ்டமர் அது எப்படி கண்டுபிடிக்கிறது, எதை வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்மளோட ஸ்டிச்சிங் ஒர்க் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருக்கும். ஸோ நம்ம ஏதோ ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருப்போம், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? நம்மளோட ஸ்டிச்சிங் ஒர்க் பிடிச்சி போய் அவங்க வந்து நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. எந்த மாதிரி இருப்பாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ப்ளவுஸ் வந்து நம்ம இல்லைன்னா கூட அவங்க வந்து யார்கிட்டயும் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதே மாதிரி நம்மளுக்காக வந்து ஏங்குவாங்க, செகண்ட் பாயிண்ட். வந்து நான் வந்து நீங்கள் வந்து தைச்சி கொடுத்தா போதும், நான் வந்து கடையிலேயே வந்து உட்காந்துருவேன், நீ எனக்கு தைச்சி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிற மூணாவது பாயிண்ட். இந்த மாதிரி தான் இருப்பாங்க. லைனிங்கும் ஃபால்ஸ் இதெல்லாம் நானே வாங்கி கொடுத்துட்றேன், நீ தைச்சி கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அமௌண்ட்டும் அதே மாதிரி தான். எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து அமௌண்ட் வந்து நம்ம ஒரு நான் தைச்சி கொடுத்தா போதும், ஒரு 20 ரூபா 30 ரூபா எக்ஸ்ட்ராவாக வேணும்னாலும் கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க. ஸோ அதே மாதிரி தான் கட்டை விரல். இந்த மாதிரி இருக்கிறவங்கள நீங்கள் எப்படி வந்து பார்த்துக்கணும் அப்படின்னா, அவங்களுக்காக அவங்க நமக்காக இந்த மாதிரி இருக்கும்போது நாம் வந்து அவங்களுக்காக ஒத்துழைக்கணும் இல்லையா? ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து நம்மளை விட யாருமே இல்லை இவங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறதுக்கு அப்படின்னு திமிராக நம்ம வந்து இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து நம்ம சரியான tailor, நாம் அவங்க எப்படி நம்மளை பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி நாமளும் அவங்கள வந்து கவனிச்சுக்கணும், சரிங்களா? இந்த விஷயத்த வந்து மறக்காதீங்க. யாராவது வந்து உங்களோட ஃபீல்டு ஒர்க்கில் இந்த மாதிரி கஸ்டமர் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் வந்து அவங்கள எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. செகண்ட், ரெண்டாவது விரல் வந்து என்னென்னா, ரெண்டாவது விரல் வந்து பார்த்துருக்கீங்களா? அது இல்லைன்னா கூட நம்மளால் வந்து சாப்பிட முடியும். எந்த ஒரு வேலைகளையும் நம்ம வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். பார்த்துருக்கீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி சாப்பாடு வைக்கும்போது, சாப்பாடு சாப்பிடும்போது பாருங்கள், ரெண்டாவது விரல் இல்லாமல் கூட நம்மளால் சாப்பிட முடியும். எந்த வேலைகளானாலும் பார்க்க முடியும். அது வந்து அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாமா? அவங்க வந்து எந்த மாதிரி இருப்பாங்கன்னா, நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குற வரைக்கும் இனிப்பாக வந்து பேசுவாங்க. தைச்சி கொடுத்துடுமா, அப்படிம்மா இப்படிம்மா அப்படின்னு வந்து பேசுவாங்க. ஆனால் ஸ்டிச்சிங் பண்ணி முடித்த உடனே காசு கொடுக்கறதுக்காகவே வந்து குறைகளை வந்து சொல்லுவாங்க. எப்படி குறைகள் சொல்லுவாங்க? நானே வந்து எல்லாமே வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறது. இல்லை எனக்கு வந்து நீ ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தது அங்கே லூஸாக இருக்குது, இங்கே லூஸாக இருக்குது, இங்கே டைட்டாக இருக்குது, அங்கே டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அதே கூட வந்து அமௌண்ட் வந்து குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறது. இந்த விஷயங்களை குறைகளை கண்டுபிடிக்கிற ஒரு கஸ்டமர். இந்த கஸ்டமரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, ஒரே வார்த்தை, காசுக்காக அவங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே வார்த்தை தான், எனக்கு காசு கொடுக்குறதா இருந்தால் ஃபுல்லாக கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் அந்த காசே கொடுக்காதீங்க, பரவாயில்ல நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துடுவாங்க. நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு. ஸோ ஒரு ஒருத்தர் கொடுத்துடுவாங்க, ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து அமௌண்ட் யாராவது கொடுக்கல அப்படின்னா சொல்கிற வரைக்கும் சொல்லுவேன். கொடுக்கல அப்படின்னா இல்லை அந்த அமௌண்ட்டு நீங்களே எடுத்துக்கோங்க, எனக்கு வேண்டாம், பரவாயில்ல, அது இலவசமாகவே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக பேசிட்டேன் அப்படின்னா அவங்க வந்து எனக்கு எதுக்குமா உன்னோட காசு அப்படின்னு வந்து கொடுத்துடுவாங்க.
ஒரு தடவை அதை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் தடவை வந்து நான் உங்களுக்கு அவ்வளோவா முன்னுக்கு வர மாட்டேன் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு. ஸோ அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்க வந்து வீட்டுக்கிட்ட தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அது அம்மா வந்து பழகி வச்சது. அம்மா வந்து ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கும்போதே ஒரு 20 வருஷமாக அவங்க வந்து கஸ்டமர் அம்மாவுக்கு. ஆனால் நல்லா காசு கொடுத்துருவாங்க. நான் பார்த்த விஷயத்தில் அம்மா தான் எனக்கு இந்த விஷயம் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க, இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. நான் வந்து துணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு வந்து எடுத்துகிட்டு போனேன். போய் கொடுக்கும்போது அமௌண்ட் வந்து சரி கொடுக்குறேன் போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த டைமில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சொல்கிற வரைக்கும் சொன்னேன். கொடுக்குறப்போ இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் வந்து சரி நீயே வச்சுக்கோக்கா, எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு வந்து வீட்டிலேருந்து வந்துட்டேன். அதுக்கப்புறமா பின்னாடியே வந்து இந்த அம்மா உன் காசு அப்படின்னு வந்து கொடுத்துட்டு இப்போ கூட ப்ளவுஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ப்ளவுஸ் கொடுக்கல அப்படின்னாலாம் இல்லை, அவங்க காசு கொடுக்கல அப்படின்னு தான் நம்ம வந்து கோச்சிட்டு வந்தோம். ஆனால் அந்த கஸ்டமர் அந்த மாதிரியும் இருக்காங்க. எப்படி நம்ம வந்து கோச்சிட்டு வந்தாலும் மறுபடியும் வந்து நம்மளை தேடி வந்து காசு கொடுத்துட்டு மறுபடியும் நம்மக்கிட்டேயே வந்து ப்ளவுஸ் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஒரு ஒருத்தர் எந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா, காசு கொடுத்துட்டு இனிமேல் உன்னோட சவசமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் கொடுக்காம போகிறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த டைமில் நம்ம உரிமையாக அப்படின்னா ரொம்ப சண்டை போட்டுட்டு அந்த காசு கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னா நம்ம பற்றி வந்து ஒரு ஒன்றுக்கு ரெண்டாக வந்து நிறைய பேர்கிட்ட வந்து போட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், மெதுவாக சொல்கிற வரைக்கும் சொல்லிவிட்டு, இல்லைக்கா வேண்டாக்கா, எனக்கு அந்த காசே வேண்டாம், எனக்கு பிடிக்கல, அவசரத்துக்கு இல்லாத காசு எதுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நீங்கள் வந்துடலாம். கண்டிப்பாக அந்த அமௌண்ட் உங்களை தேடி வரும். மூணாவது கேட்டகிரி வந்து நடுவிரல். மாற்றி மாற்றி பேசுகிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அமௌண்ட்டு நம்ம ஒரு ஒருத்தர்கிட்ட பழக்கம் இல்லாத பழக்கம் என்னென்னா, நம்ம கஸ்டமர் வந்து வருவாங்க இல்லையா, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதி வைக்காமல், அதே மாதிரி அமௌண்ட்டெல்லாம் எழுதி வைக்காமல் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் அந்த கஸ்டமரை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்டிச்சிங் பண்ணுற வரைக்கும் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட் கொடுக்குறேன், இந்த அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பேசிடுவாங்க. ஒரு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், நம்பிக்கை வச்சுட்டு அவங்கள அனுப்பிச்சிடுவோம், சரி கொடுப்பாங்க அப்படின்னு. ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து கேட்கும்போது அதில் வந்து ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் வந்து குறைச்சிட்டு, இல்லை நான் இது கொடுத்துட்டேன், ஃபஸ்ட்டே கொடுத்துட்டேன், இப்போ இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து மாற்றி பேசுவாங்க. நம்ம எவ்வளோ தான் வந்து கரெக்டாக சொன்னாலும் அவங்க சொல்கிற பதில் வந்து அப்படி தான் இருக்கும். அது வந்து அவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த கேட்டகிரி இருப்பாங்க. ஸோ என்னென்னா, நம்ம வந்து டீட்டெயில்ஸ் எழுதி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டீட்டெயில்ஸ் எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து காட்டும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, டீட்டெயில்ஸ் எழுதும்போதே அவங்கக்கிட்ட சைனும் வாங்கிடுவாங்க. நிறைய tailors நான் வந்து பார்த்துருக்கேன் என்னோடய விஷயத்தில்.
ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கேன், இவ்வளோ நிறைய பல்காக வருவங்களுக்கு அது சரியாக போகும். ஒரு 10 ப்ளவுஸு 20 ப்ளவுஸ் ஒரே ஒருத்தரை வந்து கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கேன், இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கல அப்படின்னு வந்து எழுதும் போதே அவங்கக்கிட்ட வந்து காட்டிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு வந்து அவங்க ஒரு நம்பிக்கையை வந்து உங்கக்கூட வந்து வைப்பாங்க. ஒரு ஒருத்தர் வந்து அப்படி சொல்கிறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, சரி அவங்க எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து மாற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு கேட்டகிரி. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்கிற கஸ்டமராக இருப்பாங்க, ஒரு காசு கரெக்டாக கொடுக்குற கஸ்டமராக இருப்பாங்க, உங்ககிட்டயே வந்து துணி கொடுக்குற கஸ்டமராக இருப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை திருட கஸ்டமராக இருப்பாங்க. என்னென்னா நான் பார்த்த விஷயம்தான், என்கிட்ட வந்து அம்மா கிட்ட தான் வந்து தைச்சிட்டு இருந்தாங்க, என்கிட்டலாம் இல்லை, அம்மா கிட்ட தான் நான் ஒரு 2 ப்ளவுஸ் என்னமோ தைச்சி கொடுத்துருக்கேன். நான் துணி வீட்டில் இருக்கும்போது தான் இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துச்சு. வீட்டில் தைச்சிட்டு இருந்தோம். ஸோ அவங்களும் வந்து கரெக்டாக தைச்சிட்டு போவாங்க. வீட்டுக்கிட்டேயே வந்து அம்மா தான் தைச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் நானும், அம்மா வீட்டில் அம்மா. ஸோ இந்த மாதிரி அம்மா கிட்டே வந்து தைச்சிட்டு இருக்கும்போது என்னோடய டீச்சர் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட பல்காக கொடுத்துருந்தாங்க. லைனிங் ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா, நார்மல் ப்ளவுஸும் லைனிங் ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸில் நார்மல் ப்ளவுஸோட கிளாத் முழுக்க எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது எப்படி எடுத்துகிட்டு போனாங்களோ, எந்த டைமில் எடுத்துகிட்டு போனாங்களோ தெரியல. எங்களுக்கு தெரியும் அவங்க தான் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு. எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா நாங்கள் வந்து அப்போல்லாம் வந்து தங்கச்சி மட்டும்தான் வீட்டில் இருப்பாள். அம்மா வந்து என்னோடய வீட்டுக்கு அப்பப்போ வருவாங்க. ஸோ அந்த டைமில் அந்த அக்கா வந்து அம்மாவை தேடி வரும்போது பார்த்துருக்காங்க, அப்போ எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு வந்து தங்கச்சி தான் சொல்கிறா. ஆனால் அவளுக்கு தெரியும் இல்லையா, யார் வந்து யாருமே வரலம்மா வீட்டுக்கு, இந்த அக்கா மட்டும்தான் வந்தாங்க அப்படின்னு தெரியும் போது எங்களுக்கு தெரிஞ்சும் அவங்க வந்து அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து அதை ஒத்துக்கவே இல்லை. சரி நாங்களும் வந்து கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். அதனால் நம்மளோட பொருட்கள் வந்து என்னவாக இருந்தாலும் சரி, ஊசி ஹூக்கு என்ன இருந்தாலும் சரி, அது கூடவே வந்து மணி பர்ஸ் இதெல்லாமே நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கணும். நல்லபடியாக இருக்கிற கஸ்டமர்ஸே இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்படி நம்ம வந்து திட்டிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நம்ம வந்து திட்டக்கூடாது. அதே மாதிரி ஆதாரம் கிடைச்சாலும் நம்ம வந்து அவங்கள திட்டக்கூடாது. ஏன்னா நல்லபடி ஒரு கஸ்டமர் வந்து ஒரு 10 பேர்கிட்ட போய் சொன்னாங்கன்னா அவ்வளோதான், நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இருந்து விளங்கிட வேண்டியது தான். அதனால் அவங்க கெட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சு நம்ம வந்து அது தெரியாமல் பார்த்துக்கிட்டு நாம் எப்படி உஷாராக இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துட்டு போகணும். இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எவ்வளோ தான் நல்லா தைச்சி கொடுத்தாலும், எவ்வளோ சீக்கிரமாக தைச்சி கொடுத்தாலும் நம்மளோட குறைகளை கண்டுபிடிக்கிற கஸ்டமர். இது என்னோட விஷயத்திலே நடந்திருக்கு. நிறைய ப்ளவுஸ் கொடுப்பாங்க, நிறைய ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன், சீக்கிரமாகவும் தைச்சி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து எங்களை பற்றி வந்து வெளியில் தவறாக வந்து பேசுறது. ஸோ இந்த மாதிரி கஸ்டமரை நம்ம என்ன பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, வந்து தைச்சி கொடுத்து அம்மா தான் தைச்சி கொடுத்தாங்க. அவங்களதும் அவங்க பொண்ணுக்கு வந்து அம்மா தைச்சி கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அம்மா தான் தைச்சி கொடுத்தாங்க. நான் இது வரைக்கும் தைச்சி கொடுக்கவே இல்லை. ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கேன், 1 ஹவரில் சேலஞ்ச் அப்படின்னு என்னோடய சேனலில் கூட போட்டிருக்கேன். அந்த ப்ளவுஸ் நான் தான் தைச்சி கொடுத்தேன், கரெக்டாக இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தெரியாது நான் தான் தைச்சி கொடுத்தேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து நிறைய ப்ளவுஸ் தைச்சிட்டு போனாங்க. ஒரு 30 ப்ளவுஸ் 20 ப்ளவுஸ் வரைக்கும் தைச்சிட்டு போனாங்க. தைச்சிட்டு போயிட்டு அமௌண்ட் வந்து கரெக்டாக எழுதி வச்சுப்போம். எழுதி வச்சுட்டு அவங்களுக்கு வந்து காட்டினேன். சரி எல்லாம் வந்து கரெக்டாக கொடுத்தாங்க. ஆனால் அதை வந்து பேக், அதாவது முதுகு பின்னாடி பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட வந்து ஒரு சில பேர் எங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, ஏன் அவங்களுக்கு நிறைய ப்ளவுஸ் கொடுத்தாங்களாமா தைச்சி கொடுக்கலையா அப்படின்னு. அந்த மாதிரி போய் சொல்கிறது அவங்களுக்கு அதில் என்ன சந்தோஷமோ தெரியல. உங்கள் ஃபீல்டில் இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஏன்னா நம்ம தைச்சி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அது என்ன சந்தோஷமோ தெரியல. நிறைய பேர்கிட்ட போய் சொல்கிறது அது வந்து பொழுதுபோக்குக்காக பேசுவாங்களா இல்லைன்னா நிஜமாகவே பேசுவாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி பேசுகிறதால அவங்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு கூட தெரியல. ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயும் நடந்திருக்கும். இந்த மாதிரி இந்த கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அடுத்த தடவை ப்ளவுஸே வாங்கக்கூடாது. ஸோ ப்ளவுஸ் கொடுக்கும்போது, இல்லைம்மா நீ வந்து இவங்கக்கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்க, அவங்க எங்ககிட்ட சொன்னாங்க, நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு என்னமோ உங்களோட ப்ளவுஸ் எனக்கு தைக்கிறதுல விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதிரி நம்ம தைச்சி கொடுத்தும் அடுத்தவங்க கிட்டே போய் சொல்லும்போது அவங்க நம்மக்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம மறுபடியும் மறுபடியும் அவங்கக்கிட்ட ப்ளவுஸ் வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் அதே தப்பு தான் பண்ணுவாங்க. அப்படி சொல்லிவிட்டு அவங்க ஏதாவது வந்து திருந்திட்டேன், இல்லைம்மா நான் அப்படி சொன்ன தப்பு தான், உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும், ஏதோ ஒரு வார்த்தையில் அன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கல இல்லையா, அதுக்கு அப்படி சொல்லிட்டேன், தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த 5 விஷயத்தையும் நீங்கள் வந்து 5 கஸ்டமரையும் பாருங்கள், 5 விஷயத்தையும் நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் மாற்றங்கள் உண்டாகும். கஸ்டமர்ஸை எப்படி வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியும். இந்த 5 விஷயத்தை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டே ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து இதுக்கு முன்னாடி தைச்ச ப்ளவுஸ், 2 ப்ளவுஸ் அக்கா தங்கச்சி இது 2 ப்ளவுஸ் தைச்சிருந்தேன். பைப்பிங் மட்டும்தான் வேணும், பேட்ச் ஒர்க்கு, அதாவது ஸ்லீவ்ஸில் ஒரே ஒரு ப்ளவுஸ்க்கு பேட்ச் ஒர்க்கு, பைப்பிங் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த 5 விஷயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இன்னும் எந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஒரு 5 பாயிண்ட் கிடைச்சாலும் ஓகே தான். அந்த 5 பாயிண்ட் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.